ஓ, நீங்க எது சொன்னாலும் ஊ ஓட்டணும், வேற எதுவும் வேண்டாம்.
ஊங்கொட்டணும், வேற எதுவுமே பேசாத, வாயில எதுவுமே பேசாத, தவறாகவே பேசிக்கொண்டு இருக்கிறாய் நந்தீஸ்வரா.
சரி சொல்லுங்க. ஆ ஊ ஊ ஊ ஊ ஊ.
அப்படி இருந்த நானும் இன்றைய தினத்திலே தேர் திருவிழா தெருக்கூத்து என்று சொல்லக்கூடிய என்ன சாமியே
ஏங்க தப்பா பேசுறீங்க?
நீதான் இப்ப தப்பா பேசுற.
நீங்க என்ன சொன்னீங்க? சொல்ற வார்த்தையும் ஊ கூட்டுறோம், வேற எதுவும் பேச வேணாம். நீங்க அதான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆமா, நீ ஊங்கொட்டுற மாதிரி தெரியலையே, இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆ ஓ கடவுளை, ஏங்க இப்படி எக்கச்சக்கமா பேசுறீங்க?
என்ன சாமி கிட்ட இப்படி ஒரு தவறாத பேசலாமா?
நான் உங்ககிட்ட எப்படிதான் பேசுறது?
ஓ ரங்கநாதா, அது அப்படி இல்லப்பா.
ஆ
உடைய குடும்பத்துல பொண்டாட்டிக்கிட்ட எப்படி பேசுவ?
அட எங்க வீட்டுல என் வீட்டுக்காரிக்கிட்ட பேசுறேன்.
ஆ ஆ அது அது மாதிரி பேசிட்டு போப்பா, வேற எதுவுமே பேசாத.
ஆ அப்படி முதலே சொல்லலாம்ல. சரி. ஆ என் பொண்டாட்டிக்கிட்ட பேசுற மாதிரி.
நந்தீஸ்வரா, உண்மைதானப்பா?
சரி சொல்லு.
அப்படி இருந்தானாலும்
நாதேரி முன்ன கண்டாரோல என்ன சோறு ஆக்குறது? என்ன நான் இவ்வளவு தூரம் திருச்செங்கோடு தாண்டி கூத்துக்கு போகணும் இல்லை?
ஆமா.
ஏண்டி என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
ஆ ஆ
அரைஞ்சனா செவினு திள்ளி போறான். ஏண்டி என்னடி நினைச்சிட்டு இருக்கிற? கண்டாரவழி ஆனா கோட்டை வாங்கி வச்சது அதை வேற எடுத்து குடிச்சிட்டு போதையில படுத்துக்கிட்ட சோறு ஆக்கல. ஆ கூத்து கூத்துக்கு போகணும் இல்லை, ஒக்கிலிப்பட்டி போகணும் இல்லை.
அழிஞ்சு போனவன என்ன நம்மளுக்கு என்ன பேசிக்கிட்டு இருக்கிற?
ஏங்க வீட்டுல பொண்டாட்டிகிட்ட பேசுற மாதிரி பேசுறானுங்க.
ஆமா,
நேற்று பொழுதோட இங்கே வரும்போது இப்படிதான் பேசிட்டு நான் ரெண்டு அடி வாங்கிட்டு வந்தேன்.
ஆ என்ன நீ பொம்பளை கிட்ட அடி வாங்குறவன நீ?
என் பொண்டாட்டி என்ன அடிக்க வேற எவன் அடிப்பான்?
மானகட்டு குடும்பமா இருக்கிறதப்பா, பைத்தியக்கார நந்தீஸ்வரா.
பின்ன எப்படிதான் பேசுறது உங்ககிட்ட? ஆ ஆ
இதுக்கு முன்னாடி எல்லாம் அந்த அதே அதிதான் என்னது
ஹரிதாரம் ஆ
அரிதாரம் எல்லாம் பூசிக்கிட்டு வராங்கல்ல, ஆண் வேடம் பெண் வேடம் எல்லாம் போட்டுக்கொண்டு வந்தாங்கல்ல, அவங்க இடத்துல எப்படி உரையாட்டினார்?
ஆ ஆ ஆ ஆ அது என்கிட்ட இருந்தா ஆட்டுவனே ஊரே.
அது மாதிரி என்கிட்ட பேச வேண்டியதானே. என்னது அவங்ககிட்ட எப்படி பேசணும் அது மாதிரி என்கிட்ட பேசிட்டு போக வேண்டியதானே.
ஆஹா, இப்படி சொல்ல வேண்டியதானே. மற்றவங்க கிட்ட பேசுற மாதிரி பேச வேணாம் நீங்க.
ஆமா, எப்ப இது ஒரு தவறா நந்தீஸ்வரா?
அதுல வந்த வில்லங்க தான் இது. ஆ சரி சொல்லுங்க. ஆ ஆ
அப்படி இருந்தாலும் இந்த தினத்தில் நம்ம நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
அவங்க சொன்னதுதான் இப்போ ஆடுற மாதிரி தான் சொன்னாங்க.
அவங்க சொன்ன நாடகம் என்ன நாடகம்? நம்ம ஆடுற நாடகம் என்ன நாடகம்?
அவங்க சொன்னதுதான் ஆடிட்டு இருக்கிறோம்.
அவங்க சொன்ன நாடகம் நம்ம ஆடுற நாடகம் என்ன நாடகம்?
அவங்க சொன்னதை நம்ம ஆடுறது இதே கூத்து தான்.
கூத்து தெரியுதப்பா. கதை எந்த கதையை வச்சிருக்கிறோம்?
ஓ, வள்ளி திருமணம்.
வள்ளி திருமணம், தெய்வானை கல்யாணம், வள்ளி திருமணம் சொல்லக்கூடிய ஒரு மங்களகரமான நாடகத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
ஆமா. ஆ ஆ சரி.
அப்படி இருந்த நாளும் இந்த நாடகத்திலே நான் வந்தபடியா என்னை பார்த்தாலுடைய கண்களுக்கு எப்படி தெரிகிறது நந்தீஸ்வரா?
ஆ ஆ அதுதான் சார் முதல்ல இருந்து குழப்பமா இருக்குது.
ஒரே குழப்பமா இருக்கிறதா?
இதுக்கு முன்னே வந்தவங்களாம் ஒரு வித்தியாசமா இருந்தாங்க.
உண்மைதானப்பா?
நீங்க ஒரு எல்லாத்த விட நீங்க ஒரு வித்தியாசமா இருக்கிறீங்க.
எப்படி தெரிகிறது?
உடம்புல புளித்தோல்,
ஓய் அப்பி போடும் தெரியுமா?
புலி தோலுங்க, புலியினுடைய ஆடை, கழுத்துல உத்தராச மாலை, அப்புறம் கழுத்துல கையில த தலையிலெல்லாம் பாம்பு, அப்புறம் இந்த கையில வந்து பன்னி குத்துற வேலு.
புலி தோல். ஆமா ஆமாப்பா. பாம்பு. ஏய், பண்ணி குத்துற வேலைடா.
எங்க ஊர்ல வேலு பூசாரி தானே வச்சிருந்தாரு.
ஏ பைத்தியக்கார, அந்த வேலு வேற, இந்த வேலு நான் கையில் வைக்கிறது அந்த வேலு வேற.
ஆ இது வேற வேலு.
ஆமா,
ஆஹா சரி, அப்ப நீங்க யாரு?
நான் யாரு?
ஆ ஆ
நான் யாரா இருப்பேன் சொல்லுகிறேன், கவனமாக கேட்பாயா?
சொல்லுங்க.
ஆ ஆ ஆ ஆமா, கோடி கோடியாக கொட்டு கிட கொட்டி கிடந்தாலும் கொடுக்கணுங்கிற ஒரு மனசு வேணும்.
நந்தீஸ்வரா, அதாவது கொடுக்கறது ஒரு மனசு வேணுமா? எப்படி ஆமா மனசு வேணும்.
ஆமா.
அதே போலவே அருமையான தங்கமாக வந்துடக்கூடிய பேர் சாமி
ஆ ஜெயபிரகாஷ். ஜெயபிரகாஷ்.
ஜெயபிரா ஜெயபிராஸ் அவர்களும்
ஜெய் ஜெயபிரகாஷ். ஆ பிரகதீஷ்.
பிரியேஷ்.
ஜெயபிரகாஷ் அவர்களும் பிரகதீஷ் அவர்களும் சிவனுக்காக வேண்டி ஆ ஆ ஆ ஆ
உண்மைதான் உண்மைதான். இந்த சிவபெருமானுக்காக அவர் சொத்தில இருந்து வாரி வழங்கியிருக்கிறார். அவர்களுக்கு எந்த முகம் போனாலும் தங்க முகம் இருந்து அந்த விநாயகருடைய அருள் பெற்று இந்த சிவபெருமானுடைய அருள் பெற்று எந்த ஒரு குறையும் இல்லாமல் நீடூடிய காலமாக வாழ வேணும்.
ஆ ஆ ஆ ஆ நன்றி, வணக்கம்.
நந்தீஸ்வரா, ஆயிரத்தெட்டு அண்டம், இருபத்தி நான்கு புகழும், சப்த சாகாரம்.
ஆ ஆயிரத்தெட்டு அண்டம், இருநூத்தி நான்கு புவனம், செத்தா சாவரம், சப்த சாகாரம், சாகாரம் மேல
யார் சாகாரம்? சப்த சாகாரம். மேலே ஏழு உலகம், கீழே ஏழு உலகம்.
கீழே.
டேய் அழிஞ்சு போனவனே, எனக்கு கோபம் வந்து விட்டால் உனக்கு சாபத்தை நான் கொடுத்து விடுவேன்.
ஓ
மேலே ஏழு உலகம், கீழே ஏழு உலகம்.
சரி, நம்ம கீழே நிக்கிறோம், இதுக்கு பேர் என்ன?
இதுதான் இதுதான் இப்ப பூமாதேவி.
ஆ இது பூமி.
இதுதான் பூமாதேவி.
மேல கரெக்டா சொல்லுங்க, இது பூமி.
மேலே இருக்கிறது ஆகாயவாணி. உண்மைதானப்பா? பூமாதேவி மேலே ஆகாயவாணி.
மேல ஒரு சாமின்னு கூட பார்க்க மாட்டேன்.
நாம நிக்கிறது பூமி, இது பூமி.
இது பூமாதேவி. ஆமா ஆமா பூமாதேவி.
கீழே மேல நல்ல கண்ணு கூதி படுதா கட்டுறீங்களா?
மேல இருக்கிற ஆகாயவாணி. சண்டாளா, சாமி பத்தி கேவலமாக பேசுறாய்.
என்ன போய் சண்டாளா? சாமி என்ன கரெக்டா பேசணும். அண்ணா இது பாருங்க, படுதா துணி கட்டிருக்குதுல்ல, அப்படின்னு அதுக்கு மேலதானே ஆகாயம்.
என்னது? ஆமா, சிவப்பு கலர் பக்கம் தூக்கி கட்டிருக்கிறோம். ஓ, நீ அப்படி வருகிறாயா?
இல்லை இப்படியே தான் வந்தோம்.
இந்த வழியில நான் இல்லாம அதே வழியில தான் வந்தோம்.
ஆ
சரியப்பா, நீ சொன்னது போலவே படுதாக்கு மேலே ஏழு உலகம்.
ஆ ஆகாயம் ஏழு உலகம்.
எப்படி? படுதாக்கு மேலே ஏழு உலகம், கீழே ஏழு உலகம், ஈரேழு பதினான்கு உலகம்.
ஆ சரி. ஆ
இந்த ஈரேழு பதினான்கு உலகத்தில எறும்பு வரை எண்பத்தி நான்கு லட்சம் ஜெபங்களுக்கு படிகளக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி பதினோரு கண்படைத்து பாரா முடிதரைத்த பரமன் சிவபெருமானை என்று தெரிந்து கொள்ளுடைய பெயரானது.
ஆ ஆ ஆ ஆ
புரிந்ததா?
பரமேஸ்வரன் சிவபெருமான் சாமி.
உண்மைதானப்பா? உண்மைதானப்பா? ஆமா,
நீங்க சாமின்னு தெரியாம வாய் உள்ள பேசியிருப்பேன், தெரிஞ்சோ தெரியாம தப்பா தவறா பேசியிருந்தா அது எல்லாத்துக்கும் நீங்க தான் மன்னிச்சுக்கிட்டு போகணும்.
பேசுறப்ப பேசுறதா திருச்சிக்கோட்டை பஸ் ஸ்டாண்டு போய் பார்க்குறேன், முன்னிச்சு இருக்குதா இல்லையா?
என்னத்த மன்னிச்சுக்கிட்டு போகணுங்கிறேன்.
சிறியோர்கள் செய்த தவறானது பெரியோர்கள் நாங்கள் மன்னிப்போம், கவலையே பட வேண்டும் அப்பா, மன்னிப்பு உனக்கு கிடைக்கும்.
சரி சாமி, சரி பரமேஸ்வரன்ங்கிறீங்க, என்ன எப்படி சொன்னீங்க?
உண்மைதானப்பா? ரெண்டாயிரத்தி பதினோரு கண் படைத்த பாரா முடிதரைத்த பரமன் சிவபெருமான்.
எனக்கு அங்கதான் ஒரு டவுட்டு.
என் மேலவா?
ஆமா, எங்களுக்கெல்லாம் இருக்கிறது ரெண்டு கண்ணு.
என் மேல என்னப்பா சந்தேகம்? ஆமா,
இந்த ரெண்டு கண்ணை வச்சுட்டு கண்டதை காங்கலுங்கிற, காணாததை கண்டங்கிற, பார்த்ததை பார்க்கலுங்கிற, பார்க்காததை பார்த்தோம்னு பல விதமாக பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
உண்மைதானப்பா?
ஆனால் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினோரு கண்ணோடு இருக்கக்கூடிய பரமேஸ்வரர் கிடைக்கல, அந்த ரெண்டாயிரத்தி பதினோரு கண் எங்க?
சிவபெருமான் என்னுடைய அங்கமெல்லாம் எனக்கு கண்கள் என்றே தெரிந்து கொள்ள
இந்த ஈர வெங்காயம் எனக்கு தெரியாது, எனக்கு கணக்கு வரணும்.
ஏற வெங்காயமா என்ன போய்?
ஆமா, ரெண்டாயிரத்தி பதினோரு கண் எப்படி?
ஆமா, அதுதான் இப்போ உண்மைதானே சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
ஆ எப்படி அது கணக்கு வரணுமே?
ஓஹோ, விளக்கமா சொன்னாதான் உனக்கு புரியும், மொத்தமா சொல்லிட்டு போனா உனக்கு புரியும்.
ஆமா, நீங்க பாட்டு சொல்லிட்டு போயிட்டா நான் ஏன்னு கேட்டுட்டு போயிருவேனா?
ஓ அப்படியா?
ஆ
அது சொல்வாக இருந்தா சரியாக நீ பதில் கொடுப்பாயா?
கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம்.
அப்படியா?
நானேரும் நந்திக்குதா என்னுடைய நந்தியா.
நந்திக்கு ரெண்டு கண்ணு என்னுடைய நந்தியா, நடேரு நந்திக்குதான் நலமுட ரெண்டு கண்ணா,
ஆ சொல்லுங்க ஐயா.
நந்தீஸ்வரா, புரிந்ததா?
எப்படி?
புரியலையா?
இன்னும் புரியலீங்க.
ஏன்னா நல்லா தெரிஞ்சிருக்கு, நல்லா கேட்டு போற தெரிஞ்சிருக்கேன், நுழைஞ்சிருக்குமே பாருடா.
நீங்க பாட்டுல சொன்னா எப்படி புரியும்? பாட்டுல சொன்னா எப்படி தெரியும்?
புரியலையா?
இப்ப சொல்லுங்க வசனமா.
அப்படியா நந்தீஸ்வரா, இதோ நான் ஏறி சவாரி செய்கிறேன் அல்லவா, என்னுடைய நந்தி வாகனம்
ஆ ஆ ஓ, உங்களுடைய வாகனம் நந்தி வாகனம்.
காளை மாடு.
ஆ ஆ
காளை மாடுக்கு தான் நந்தி வாகனம்னே பேரு.
சரி.
அந்த நந்தியானது என்னுடன் இருப்பதனாலே அந்த நந்திக்கு ரெண்டு கண் இருக்கிறது.
ஆ ஓ, அது உங்க கூடவே இருக்கிறதுனால அதை சேர்த்தியா?
என்னுடன் இருப்பதனாலே. உண்மைதானப்பா?
ஆ, ரெண்டு கண்ணு.
ரெண்டு கண் வந்துட்டுதா?
ஆ ஆ ஆ ஆ
நான் கையிலே வைத்திருக்கிறேனே இந்த சூலாயுதம். இந்த சூலாயுதத்துல சித்து உடுக்கொன்று இருக்கிறது.
இதுலையா?
உண்மைதானப்பா?
என் கண்ணுக்கு தெரியலையே.
என்னது?
சித்தம் புடுக்குறீங்களா?
டே அழிஞ்சு போனவன, ஏண்டா இத்த சோடு இருக்குது உன் கண்ணுக்கு தெரியலையாண்டா?
ஆ, அட இது இதா உடுக்கையா?
உடுக்குடா. உண்மைதான்.
ஆ
இந்த உடுக்குக்கு ரெண்டு கண்ணு இருக்குது. இந்தாண்ட ஒரு கண்ணு, இந்தாண்ட ஒரு கண்ணு.
ஓஹோ, நந்தி வாகனத்துக்கு ரெண்டு கண்ணு, இதுக்கு ரெண்டு கண்ணு, நாலு கண்ணாச்சு.
உண்மைதானப்பா? நாலு கண்ணு வந்துட்டுதா?
ஆ ஆ
அதுவும் இல்லாமல் என்னுடைய உடம்புல பாதி உடம்புல அமுது கொண்டிருக்கிறாளே யார்?
ஆ ஓ, ஆண் பாதி பெண் பாதியா?
உண்மையவர் சக்தியானவர். ஆண் பாதி பெண் பாதியை அமுது கொண்டிருக்கும் அல்லவா?
ஆ
திருச்சிக்குடலே வாழ்ந்திடக்கூடிய அர்த்தநாரீஸ்வரனை பார்த்திருக்கிறையா?
அட நம்ம திருச்செங்கோடு மலை மேல ஆண் பாதி பெண் பாதி.
உண்மைதானப்பா?
ஆ ஆ ஆ
உண்மைதானப்பா? அந்த உமையவர் சக்தியானவள் என்னுடைய உடம்பிலே பாதி உடம்பில் அமர்ந்ததனாலே அந்த சக்திக்கு ரெண்டு கண் இருக்கிறது.
ஆ ஆமா. சரி, ஆறு கண்ணாச்சு.
ஆறு கண் வந்துட்டுதா?
ஆ ஆ
அதுவும் இல்லாமல் நான் தலைமையில ஒன்று நான் வைத்திருக்கிறேன்.
அது என்ன?
என் குடும்பத்துக்கே குத்து விளக்கென்றே தெரிந்து கொள்.
பேசாம குழு குத்து விளக்கு தலை மேலே வச்சா மசுரெல்லாம் பொசுங்கி போயிடுது.
என்ன குத்து விளக்கு போய் தலைமையில வைப்பாங்களா?
சொன்னீங்களே த குத்து விளக்குன்னு.
ஏ, அது ஒரு சாமி தானப்பா, அது ஒரு பெண் தான்.
ஆனா பொண்ணா? உங்களுக்கு என்ன ஆகுது?
இந்த சிவபெருமானுக்கு நன்மையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்.
அது யாருக்கு அது?
அதுதான்டா உண்மையை சக்தி நான் வச்சிருக்கிறேன்ல, அதே போல அவளையும் நான் வச்சிருக்கிறேன்.
ஆமா. ஓ, கூத்தியா? ஆ ஆ நான் கேள்விப்பட்டுக்கிறேன்.
என்னடா என்னவென்று?
சாமிகளையே எல்லா சாமியை விட ஈஸ்வரன் மட்டும்தான் தலை மேலே கூத்தியால வச்சிருக்கிறான்னு கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆமா, உண்மைதானப்பா, உண்மைதானப்பா.
அது உங்க வாயிலே உண்மை வந்துருச்சு. அதான் அதான் அதான்.
இந்த சிவபெருமான் நான் கூத்திய வைப்பதெல்லாம் உலக நன்மைக்காக நாங்கள் வைப்பதப்பா, தப்பிக்கிறது கிடையாதப்பா.
ஆ இப்படி சொல்லி தப்பிச்சுக்கிட்டு போயிடுறீங்க.
இதெல்லாம் ஒரு நன்மையாக நடக்குமப்பா.
அதான் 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 அது பார்த்தா உண்மைதான்.
உண்மைதான், உண்மைதான்.
நாங்கெல்லாம் வச்சு அடித்தடி போய் சண்டையில் போய் முடியும்.
நீ எல்லாம் வச்சு அது அடித்தடியெல்லாம் போய் நிற்கும்.
சரி, ஆ ஆ ஆ கங்காதேவி.
அந்த அவளுடைய பெயர் என்ன தெரியுமா? அவளுடைய பெயர் கங்காதேவி. கங்கை, கங்கை என்றால் தண்ணீர்.
கங்கை என்றால் தண்ணீர். ஆ
அந்த கங்கையை ஒரு மங்கையாக செய்து அந்த மங்கை இடத்துல தலைமையில வச்சிருக்கிறேன்.
ஆ வச்சிருக்கிறீங்க.
உண்மைதானப்பா?
எட்டு கண்ணாச்சு.
அந்த கங்காதேவி தலைமையில வச்சதுனால அந்த கங்கைக்கு
ஆ சரி, நந்தி வாகனத்துக்கு ரெண்டு, உடுக்கைக்கு ரெண்டு நாலு, சக்திக்கு ரெண்டு ஆறு, கூத்தியாளுக்கு ரெண்டு எட்டு கண்ணாச்சு.
ஆமா ஊத்தியாவா?
ஆ
ஏ அழிஞ்சு போ கங்காதேவியா?
மொத்தத்தில் கூத்தியா தானே தலை மேலே.
அது அப்படி பேசக்கூடாது. வாயில் அடிச்சுக்கோ, வாயில் அடிச்சுக்கோ, உன் வாயில் அடிச்சுக்கோ.
யார் வாய்? ஏன்?
அப்படி பேசக்கூடாது. அதுவும் ஒரு சாமி தான்.
சரி. ஆ ஆ ஏன்
அதாவது எட்டு கண் வந்துட்டுதா இந்த சிவபெருமானுக்கு வலது கண் இடது கண், நெத்தியில் ஒரு கண் இருக்கும் பாரு, நெத்திக்கண் பதினோரு கண்ணு, ஒன்று ரெண்டாயிரம் கண்ணு வேணும்.
எட்டு ரெண்டு பத்து, நெத்தி கண்ணு பதினொன்று. ஆ ஆமாம்.
இதோ என்னுடைய உடம்புல ஊந்து கொண்டு இருக்கிறானே ஆதி சேனை செல்லக்கூடிய நாக பாம்பு.
ஆ அடுத்த மஞ்சசாரை.
மஞ்சு சாரையா?
ஆ ஓ,
ஏ அழிஞ்சு போனவனே, ஆதி சேனை சொல்லக்கூடிய நாக பாம்பு.
இதுக்கு பேர் ஆதிசேஷனா?
உண்மைதானப்பா?
சரி.
இந்த பாம்புக்கு ஆயிரம் தலை இருக்கிறது.
ஆ ஆ ஆ
ஆயிரம் தலைன்னா ஒரு தலைக்கு ரெண்டு கண்ணுன்னு எத்தனை வருது?
ஆயிரம் தலைக்கு ரெண்டாயிரம் கண்ணு.
ரெண்டாயிரம் கண்ணு.
ஆ ஆ ரெண்டாயிரத்தி பதினொன்று.
அதுல ஒரு ரெண்டாயிரம், இதுல ஒரு பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பதினோரு கண் படைத்த பாரா முடிதரைத்த பரமன் சிவபெருமானை என்றே தெரிந்து கொள்ளுடைய பெயரானது.
ஆ
உண்மையானப்பா நந்தீஸ்வரா?
சாமி, இப்போ கணக்கு வந்துருச்சு.
இப்ப கணக்கு கரெக்டா வந்துடுதா?
சரிங்க.
தவறாத ஒரு வார்த்தை பேசக்கூடாது.
அதில் இன்னொரு சந்தேகம்.
இன்னும் என்ன சந்தேகம்?
ஆ தலை மேலே போய் கூத்தியால வச்சுக்கிறீங்களே, அவன் ஒன்றுக்கு வந்துட்டா எங்கே போய் விடுவான், எங்கே போய் பேழுவான்?
இன்னும் என்னடா? ஏ எப்ப இதெல்லாம் சாமி கிட்ட கேட்கிற கேள்வியா?
இதெல்லாம் சாமி பண்ணுற வேலையை கூத்தியால போய் தலை மேலே வச்சுக்கிட்டு எப்படியோ வச்சுக்கிட்டு போங்க நாசமா,
நான் இந்த உலக நன்மைக்காக வச்சிருக்கேன். ஏ சண்டாளா, நாசமா போவதா?
எப்படியோ வச்சுக்கிட்டு போங்க.
என்ன இந்த சாமியை பத்தி நீ தவறாது.
நான் கேட்கறதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க.
நான் பார்த்து உனக்கு ஒரு சாபத்தை நான் கொடுத்து விட்டால் போதுமாடா, உன்னுடைய குடும்பம் அழிஞ்சு போயிடும்.
ஆ அப்படியா?
ஆமா, என்னிடத்தில் தவறாத ஒரு வார்த்தை பேசிக் கொண்டு இருக்கிறார்.
ஏங்க நான் நியாயத்தை தான் கேட்குறேன். ஆ
எனக்கு ஆங்கூரமானது கோபம் வந்து வந்து விட்டால் என்ன செய்வேன் தெரியுமா?
ஆ
இந்த பாம்புகளை ஏகி விட்டால் போதும், உன்னை கடித்து உடம்பெல்லாம் விஷமாக ஏறி இதற்கு செத்து போயிடுவார்.
ஆ இந்த பாம்பா என்ன கூத்துனாவா?
ஆமா ஆமா,
பாம்பு என்ன கூத்துனா பாம்பு தான் சாவும்.
பாம்பு தான் சாகுமா?
ஆமாம், என் உடம்புல சதையா இருக்குது.
ஏன் உடம்புல விஷமா இருக்கிறதா? ஆ என்ன உண்மைதான்.
ஆ வெறும் வெறும் எலும்பு தோல் தான். பாம்பு கொத்துனா என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
அதனுடைய பல்லு எலும்புல போயிடும். எலும்புல பட்ட உடனே பாம்புக்கு பல்லு போயிடும்.
ஆமா, பல்லு போயிடும்.
பாம்பு சுரோடு இருக்குமா?
அட ஆமா, அது பார்த்தா இப்படிதான் இருக்குது.
நான் நியாயத்தை தான் கேட்குறேன்.
இந்த உடம்புல என்ன இருக்கிறது? எலும்பு மட்டும்தான் இருக்கிறது, வேற எதுவுமே கிடையாது.
என்னன்னா ஆ ஆ
சரிப்போ, உன்னை கடிக்கிறதுக்கு நான் விட மாட்டேனப்பா.
சரி, தலைமை கூத்தியா தலைமையில இருக்குதுல்ல, எங்க போய்?
இதோ ஏ கங்கா தேவின்னு சொல்றா.
அட ஏதோ ஒரு அளவு
மறுபடியும் பாடுற, மறுபடியும் இதே மாதிரி சொல்ற.
தலை தலைமையில இருக்குதுல்ல, எங்க மூத்திர விடுவோம், எங்க பீப்பி எழுவோம்?
ஆமா. ஓ நந்தீஸ்வரா, நீ கேட்கக்கூடிய வார்த்தை உண்மைதானப்பா, தவறாது நான் சொல்லல.
ஆ சரி.
அது அப்படி கேட்கக்கூடாது.
ஆ
கங்கா தேவி தலைமையில வச்சிருக்கிறீங்களே, அந்த கங்கா தேவியானவள் சிறுநீர் கலப்பது எப்படி, மலம் கலைப்பது எப்படின்னு சொல்லி அப்படி விவரமாக கேட்க வேணுமப்பா.
ஆ ஆ அந்த பாஷை எனக்கு புரியாது.
புரியாதா?
ஆஹா, எங்க மூத்திரம் விடுவோம்?
ஓஹோ, ம் இப்படிதான் பேசுவியா நந்தீஸ்வரா?
ஆ. ஆ எப்படி?
அதுக்கு ஒரு விளக்கம் இருக்கிறது. இப்ப நீ கூத்தாடிக்கிட்டு இருக்கிற, கூத்துலன்னா காட்டு வேலைக்கு போவையா?
ஆ போவேன்.
அப்படி காட்டு வேலை செய்து கொண்டு இருக்கும் பொழுது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஏன்னா மத்தியான நேரம், மத்தியான நேரத்துல வெயில் எப்படி இருக்கும்?
ஆ ஆ ஆ ரொம்ப சுருக்குன்னு அடிக்கும். ஆ
ஆமா, அந்த வெயில்ல காட்டு வேலை செய்து கொண்டு இருக்கும் பொழுது நம்ம உடம்புல இருந்து என்ன வருகிறது?
ஆ வேர்வை தண்ணியா கொட்டும்.
கஷ்டமான தொழிலானது வேலை செய்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த வெயில்ல வேலையான செய்து கொண்டிருக்கும் பொழுது நம்ம உடம்புல இருந்து என்ன வருகிறது?
ஆ ஆ ஆ வேர்வை வரும்.
வேர்வை தண்ணி வருது.
ஆ
அந்த வேர்வை தண்ணி தான் கங்கா தேவையானவர் சிறுநீர் கலப்பது. அப்படிதானப்பா?
அப்ப பார்க்க போனா மனசன் உடம்புல வர்ற அந்த வேர்வை தான் கூத்தியா மூத்திரம் விடுறதா?
என்ன மறுபடியும் கூத்தியா கூத்தியா மானத்தையே வாங்குறியாடா?
விடுங்க, ஏதோ ஒரு கருமாந்திரம்.
பாரு, அது கருமாந்திரம்.
அதனா அதனாலதான் நாக்குல போட்டாலும் அந்த வேர்வை நாக்குல போட்டால் உப்பு கறிக்குது, கண்ணில் போட்டாலும் எரிச்சலா இருக்குது.
உப்பு கரைக்கும் பாரு. உண்மைதானப்பா?
சரி, எங்க போய் பேழுவா?
ஓ, அப்ப பிராணத்தை வாங்குகிறாயே. மலம் கலப்பது எப்படி கேள்றா?
ஆ எப்படி?
அதுக்கு ஒரு விளக்கம் இருக்கிறது.
என்ன?
கை கொஞ்சம் நீட்டு.
ஆ ஆ ஆ
கை நீட்டிட்டியா? இந்த இடத்துல தேய்ச்சி பாரு, என்ன வருகிறது?
தேய்ச்சாக்க உருண்டையா கருப்பு அழுக்கு வருது.
அழுக்கு வருதா?
ஆ பீனா தான் வருது.
அந்த அழுக்கு எடுத்து மூந்து பாரு. இப்படிதான் கங்கா தேவையானால் மலம் கலைப்பது அப்படிதானப்பா?
அப்போ மனசன் உடம்புல வர்ற அந்த அழுக்கு தான் கூத்தியா பேழ்றது, அந்த வேர்வை தண்ணி தான் மூத்திரம் விடுறது.
என கூத்து என கங்கா தேவனு நீ சொல்லவே சொல்ல மாட்டியா?
கங்கா அதெல்லாம் தெரியாது.
தெரியாதா?
ஆ
இப்படிதான் அந்த கங்கா தேவியானவள் மலம் கலைப்பது ஜலம் கலைப்பது எல்லாம் மனிதன் மேலே ஒப்படைத்திருக்கிறேன்.
எங்க மேல நீங்க தலை மேல வச்சது எங்க மேல விடுறது.
ஆமாப்பா, உண்மைதானப்பா?
சரி, அவ வீட்டுக்கு தூரமா போயிட்டா
ஏ அழிஞ்சு போனவன. ஏன்னா பொம்பளைங்க சமாசனம் பொம்பளைக்கு தான் போய் கேட்கணும்.
அந்த பொம்பளையே தலை மேல நீங்க தானே வச்சிருக்கிறீங்க, அதனால உங்களை கேட்கறேன்.
ஆமா. ஏ பயங்கரமான ஆளா இருக்கிறப்ப.
என்னன்னா?
உண்மைதானப்பா?
ஆ ஆ
நந்தீஸ்வரா, கங்கையை தலைமையில வச்சிருக்கிறனே, அந்த கங்கா தேவியானவள் வீட்டுக்கு தூரமாக போவது எப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் தெரிய வேணும்.
ஆ ஆ எப்படி?
இதோ இந்த கையில வந்திருக்கக்கூடிய சிவனும் சத்தியமும் நாங்க ரெண்டு பேருமே சந்தோஷமா இருப்போம்.
ஆ ஆ ஆ யாரு?
அப்படி சந்தோஷமா இருந்தனாலும் மாதத்திலே ஒரு நாள் எங்க ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை வரும்.
சக்திக்கும் உங்களுக்கும்.
இந்த சிவனுக்கும் அந்த சக்திக்கும் வாக்குவாதம் வந்த உடனே ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை வரும்.
ஆ சரி. ஆ
சண்டை வந்த உடனே அவளை என்னை தரைக்குறமாக பேசுவதா, நான் தரைக்குறமாக பேசிக்கூட இருக்கும் பொழுது என்னிடத்துல கோபம் செஞ்சுக்கிட்டு ஓடி போயிடுவோம் மையவர் சக்தியானவர்.
ஆ ஆ அட சக்தி அந்த அம்மா கோவிச்சுட்டு போயிடுவாங்க.
உண்மைதான்.
ஆ
அப்பொழுது நான் என்ன செய்வேன்?
ஆ
இந்த கையிலே வந்துடக்கூடிய சிவபெருமான் தனிமையிலே நான் இருக்கும் பொழுது இப்படி காலை தூக்கி நடனமாடி கொண்டிருப்பேன்.
ஆ அட ருத்ரதாண்டவம்.
உண்மைதான்.
ஆ ஆ ஆ
அப்படி ஆட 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 எனக்கு ஆங்கூரமானது கோபமானது வரும்.
சரி.
கோபம் வரும் பொழுது என்ன செய்வேன்?
ஆ சரி.
என்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து பார்ப்பேன். என் நெற்றிக்கண்ணை திறந்து பார்த்தா என் நெற்றிக்கணிலிருந்து என்ன வரும்?
ஆ என்ன வரும்?
நெருப்பு மட்டும்தான் வரும்.
அட நெருப்பு தீப்பொறி.
தீப்பொறி.
ஆ ஆ ஆ
தீப்பொறி வரும் பொழுது அந்த நேரத்தை பயன்படுத்திக் கொண்டு கங்காதேவி எங்க இருக்கிறது? தலைமையில இருக்கிறது.
சரிங்க.
நெத்திலிருந்து எங்கே நெருப்பு வருது? நெத்திலிருந்து நெருப்பு வருது.
ஆமா.
அந்த நேரத்தை பயன்படுத்திக் கொண்டு மாதத்தில் ஒரு நாள் அந்த கங்கா தேவியானவள் வீட்டுக்கு தூரமாக போய்விடுவாள்.
ஆ ஆ அப்படியா?
உண்மைதானப்பா?
ஆ எத்தனை கிலோமீட்டர் போவா?
ஏ இதுக்கெல்லாம் இது கிலோமீட்டர் எங்கட போகுது?
வீட்டுக்கு தூரமா போயிடுவாங்க.
ஏ அந்த கங்கா தேவியானவள் பெண்கள் சூதமாக போய்விடுவார்.
அட மாத விளக்காகிறது.
உண்மைதான்.
ஆ ஆ ஆ
அப்பொழுது அந்த நேரத்தை அந்த கங்கா தேவியானவள் வீட்டுக்கு தூரமா போனா தலை மேல கங்கா தேவி இருக்கிறது, நெத்திலிருந்து நெருப்பு வருது.
ஆ ஆ நெருப்பு வருது, நெருப்புல தான் விழுவோம், பொசுங்கி சாம்பல் ஆயிரும்.
அந்த உதரம் எல்லாம் எங்க போய் விழுவோம்? நெருப்பு விழுந்தா என்ன ஆகும்? இப்படிதான் மாதத்திலே ஒரு நாள் அந்த கங்கா தேவியானவள் வீட்டுக்கு தூரமாக போவதப்பா.
அப்படிங்களா?
உண்மைதானப்பா?
அதுக்கு தான் இந்த விளக்கமெல்லாம் கேட்டேன்.
அப்படியா நந்தீஸ்வரா?
ஆ ஆ ஆ ஆ யார் யாருங்க?
அப்படி இருந்தாலும் இந்த அகில உலகத்திலே நாங்கள் தேவர்கள், நாங்கள் மூன்று பேர். சிவன், விஷ்ணு, பிரம்மன் சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்கள்.
சரி.
நாங்கள் மும்மூர்த்தி தேவர் இருந்தனால ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கிறதப்பா.
ஆ அப்படிங்களா?
உண்மைதானப்பா?
பிரம்மாவுக்கு என்ன வேலைங்க?
இதோ சத்தியலோகத்திலே வந்திருக்கக்கூடிய பிரம்மதேவன் இருக்கலவா, அந்த பிரம்மனுக்கு என்ன வேலை தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ
கருவே உருவாகி உருவே ஜனனமாகி பிண்டத்தை படைக்கும் தொழில் பிரம்மதேவனுக்கு ஒப்படைத்திருக்கிறேன்.
அட உயிர்களை படைக்கிறது.
உண்மைதானப்பா?
சரி, விஷ்ணுவுக்கு?
இதோ சங்குதுமாரியே வந்திருக்கக்கூடிய பரந்தாமன் கோபால கண்ணன், என்னுடைய மைத்தனன் மாயவன்.
ஆ ஆ ஆ சரி.
மாயவனுக்கு என்ன வேலை? நல்லவங்களுக்கு வரத்து கொடுப்பாரு, நல்லவங்களுக்கு இன்னும் நாளைக்கு வரத்து கொடுப்பாரு.
ஆ ஆ
அதே கெட்டவங்களுக்கு அழிக்கும் தொழில் படைத்தவன் மாயவனுக்கு ஒப்படைத்திருக்கிறோம்.
ஓ, நல்லவரை காப்பது, கெட்டவங்களை அழிக்கிறது.
உண்மைதானப்பா?
அப்ப உங்களுக்கு என்ன வேலை?
இந்த சிவபெருமானுக்கு என்ன வேலை?
ஆ ஆ
நாள்தோறும் இந்த ஈரேழு பதினாலு உலகத்திலே யாருமே பசியுடன் இருக்கக்கூடாது அப்படி சொல்லி மனதில் நினைத்துக் கொண்டு படியளக்கக்கூடிய பரமன் என்றே தெரிந்து கொள்ளுடைய பெயரானது.
ஆ ஆஹா ஆ அப்படியா?
உண்மைதானப்பா? என்னுடைய வேலையே அதுதான்.
எல்லா உயிர்களுக்கும் பரியாக்கிறது.
படியளக்கிற வேலை தான் என்னுடைய வேலையானது.
சரிங்க.
உம் அதாவது இன்றைய தினத்திலே பூலோகத்திலே மக்கள் எல்லாம் என்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்ப இன்னைக்கு வந்த விஷயம். ஆ ஆ ஆஹா
அதனாலே பூலோகத்திலே சென்று மக்களுக்கு நான் படையலுக்கு நான் போக வேணும்.
ஆ ஆ
நந்தியா எங்கு வர நான் ஒரு வார்த்தை சொல்வேன். நந்தியா எங்கு வர நான் ஒரு வார்த்தை சொல்வேன். வர வர பத்தருக்கு வரமதை தர வேணாம். சீக்கிரமாக சென்று சந்தை அழைத்து வானா. நந்தீஸ்வரா, நந்தியா இங்கு வராய் நான் ஒரு வார்த்தை சொல்வேன்.
ஆ சரி.
வர வர பத்தலுக்கு நான் வரும்போது தர வேணும்.
ஆஹா ஆ
சீக்கிரமாக சென்று உமையவள் சத்தியானவள் அத்தைப்புறத்தில் இருக்கிறார்.
ஆ ஆ
நான் அழைத்ததாக சீக்கிரமாக சத்தியை அழைத்துக் கொண்டு வாப்பா.
அப்படியா?
உண்மைதான்.
அப்படியா?
என்னதான் இருந்தனால வீட்டுட்டு வெளியிட்டு போறோம்னா கொண்டாட்டுக்கிட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு தானே போகணும்.
ஆ ஆமாங்க, வெளியில் போகிறோன்னா பொம்பளைங்க கிட்ட வீட்டில் பொம்பளை கிட்ட சொல்லிட்டு போனால் ஏன்னா நல்லதும் கெட்டதும் நடக்கும்.
உண்மைதானப்பா?
ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது
ஏ சண்டாளா,
இல்லையே, ஏதோ ஒன்று நடக்குதுன்னு வச்சுக்கோங்க.
இந்த தேவர்களுக்கெல்லாம் அப்படி ஒரு ஆபத்து வரவே வராதுடா.
ரோட்டில் நடந்தே போகிறீங்க வச்சுக்க, வெளியில் போகும்போது ஒரு லாரிக்காரனே வந்து அடிச்சுட்டு போயிட்டான்.
ஆமா ஆமாப்பா, இந்த தேவர்களுக்கு அப்படி ஒரு ஆபத்து வராதுடா.
ஏன்
தேவர் நாங்கள் தேவர்கள் அப்படியெல்லாம் வரவே வராது.
இல்லையே, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன்.
ஒரு பேச்சுக்கு சொன்னாலும் சரி, உண்மையா சொன்னாலும் சரி.
பொம்பளைங்களுக்கு அப்புறம் எப்படி தெரியுது?
அதனால
ஆ அது இல்லாமல் அப்புறம் அவங்க வேற காணோம்னு தொலைவுவாங்க.
ஆமாப்பா வீட்டுல.
ஆ ஆ இந்த குடிகார நாய் எங்கே போனான்னு தெரியல.
அதனால ஏ என்ன என்னை பார்த்தா குடிக்கார மாதிரி தெரியுதாடா?
ஏதோ கஞ்சா குடிக்க தெரியாது எங்களுக்கு.
ஆ சிவனுடைய சொத்தப்பா அதெல்லாம்.
அதான் எங்கே போனான்னு தெரியல அப்படின்னு அந்த அம்மா வேற புலம்பிக்கிட்டு கிடக்கும்.
ஆமாப்பா. ஆமா உண்மைதானப்பா. அதனால சீக்கிரமாக சென்று நான் அழைத்ததாக சக்தி அழைத்துக் கொண்டு வா.
ஆ ஆ ஆ ஆ
சீக்கிரமாக நான் பூலோகம் போக வேண்டும்.
அப்படிங்களா?
உண்மைதான்.
அப்படியா?
ஆகட்டும்.
அருமை சபையர்களே, இவ்விதமாக பரமேஸ்வரனானவர் தன் தேவியாகிய உமையவள் பார்வதி சக்தி அழைக்க பார்வதி தேவி சபை தர்பார் மற்ற விஷயம் அவரால் அறிவீர்கள்.